பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ஆலயத்தில் அரங்கநாதர் சயனக் கோலத்தில் ஏன் தெற்கு திசை நோக்கி சயனித்துள்ளார்? இதன் பின்னணி இராமாயணத்தில் உள்ளது. இந்த அரங்கநாதரின் மூல விக்கிரகம் இராமபிரானின் குலதெய்வம். ராவணவதத்திற்குப் பிறகு பட்டாபிஷேகத்தின் போது தனக்கு உதவிய விபீஷணனுக்கு ஒரு நிபந்தனையுடன் இதை பரிசாகக் கொடுத்தார் இராமபிரான். அந்த நிபந்தனை, நீ இலங்கையை அடையும் வரை இதை எக்காரணம் கொண்டும் தரையில் வைக்கக்கூடாது. பரிசை பெற்றுக்கொண்ட விபீஷணன் தன் ராஜ்யமான இலங்கை நோக்கி பயணப்பட்டான். வழியில் காவேரி நதிக்கரையில் மாலை பூஜை செய்ய வேண்டியிருந்ததால் அந்த சிலையை தாங்கிக் கொள்ளும்படி ஒரு சிறுவனிடம் கொடுத்துவிட்டுச் சென்றான். சிறுவன் பாரம் தாங்க முடியாமல் அந்த சிலையை காவேரி கரையிலேயே வைத்துவிட்டான். இதனால் நிபந்தனை மீறப்பட்டு விபீஷணன் எவ்வளவு முயன்றும் அதை அசைக்க முடியவில்லை. மனமுடைந்து கதறிய விபீஷணனுக்கு அரங்கநாதர் குரல் கொடுத்து, நான் இந்த காவேரிக் கரையில் நிரந்தரமாகத் தங்கவே விரும்புகிறேன் என்று தன் விருப்பத்தை தெரிவித்தார். அதே சமயம் தன் பக்தனான விபீஷணருக்காக, நான் இங்கிருந்தபடியே உனது ராஜ்யமான தெற்கு திசையை நோக்கியே என்றென்றும் அருள்பாலிப்பேன் என்று வரம் தந்தார்.